சுவாமி சரணம், சுவாமியை சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப உறவுகளையும் வணங்கி இன்று நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சபரிமலையில் புனிதம் காக்கப்படுகிறதா, புனிதம் கெடுக்கப்படுகிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக தற்போது உள்ள புதிய தலைமுறைகள் ஐயப்பனோட புனிதங்கள் சரியாக தெரியாமல், சரியான குருமார்களை கடைப்பிடிக்காமல் தட்கல் விரதம் போல், எப்படி நம்ம ட்ரெயினுக்கு வந்து நாளைக்கு பயணம்னா இன்றைக்கு தட்கல் டிக்கெட்டை போட்டு நம்ம கிடைச்ச சொன்ன இப்போ கிளம்புறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நிறைய சுவாமிமார்கள் கடந்த ஒரு வார காலமாகவே சமூக வலைதளங்களில் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தட்கல் விரதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நேராக நீங்கள் பம்பைக்கு போயிடலாம். பம்பையில் குளித்தா பாவம் போகும்னு நம்ம முன்னோர்கள் குருமார்கள் சொல்லியிருக்காங்க. நிறைய பாடல்களை கேட்டிருக்கோம். அதை புரிந்து கொண்டு, தவறாக புரிந்து கொண்டு சில பக்தர்கள் பம்பையில் குளிச்சுட்டு பாவத்தை போக்கிட்டு ஒரு கருப்பு இல்லாட்டி நீலக்கலர் வேஷ்டி கட்டி பம்பா கணபதி கோயிலில் போய் நம்ம மாலையை கொடுத்தோம் அப்படின்னா அங்கே உள்ள நம்பூதிரிகள் நமக்கு மாலையை போட்டு விட்டுறாங்க. அதோடு மட்டுமல்ல, கட்டுக்கட்டணும் அல்லவா, அப்படியே பின்னாடி பக்கம் போனீங்க அப்படின்னா கட்டு நிறைக்கும் இடம் அப்படின்ற தேவசம் போர்டு வச்சுருக்காங்க. உண்மையை சொல்ல போனால் அது எதற்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, நம்முடைய இராணுவ வீரர்கள் அவங்களுக்காக தான் அந்த கட்டு நெருக்கிய இடங்களை வச்சுருந்தாங்க. ஆனால் பிற்காலத்தில் அது தவறாக புனையப்பட்டு அனைவரும் அங்கே முடியலன்னா கட்டு கட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு தவறான நிலைக்கு வந்துருச்சு. அப்போ அங்கே போய் முந்நூற்றம்பது ரூபா கொடுத்தோம்னா நமக்கான நெய் தேங்காயை கொடுத்துட்றாங்க. தலையில் சுமந்துக்கிட்டு சுவாமி சரணம் ஐயப்பா சரணம்ன்ட்டு நம்ம வந்து பயணத்தை தொடங்குகிறோம், ஐயனை தரிசிக்கிறோம். நெய் அபிஷேகம் பண்ணுறாங்களா இல்லையான்னு அப்பாற்பட்டது. ஏன்னா அதுக்கு ரொம்ப நேரம் நிற்கிறோம் அல்லவா. அப்படி கீழே இறங்குறாங்க. பம்பைக்கு பக்கத்திலேயே திருவாங்கூர் தேவசம் போர்டால் நியமிக்கப்பட்ட ஒருவர் ஐடி கார்டு போட்டு அதே விரத மாலையை அப்படியே கட்டுறாரு. இது தட்கல் விரதத்தை காட்டிலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது பவானே. இப்போ நம்ம ட்ரெயின் டிக்கெட்டு கூட பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு பயணத்துக்கு இன்றைக்கி தான் புக் பண்ணணும். இது எப்படின்னா உடனுக்குடனே அப்படின்னும் போது இது வந்து எந்த தட்கல் விரதத்தில் சேர்க்குறதுன்னு தெரியல பகவானே. பகவானே, ஐயனோட புனிதமான ஒரு மண்டல காலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து நம்முடைய முன்னோர்கள் குருமார்கள் பெருவழியாக நடந்து வந்து ஐயனை தரிசனம் பண்ணி பெருவழியான போன பயணம் எங்கே, இப்போ உடனே மாலை ஓட்டு உடனே கட்டு கட்டி உடனே மாலையை கட்டுற விரத முறை எங்கே? அப்போ சபரிமலை புனிதம் காக்கப்படுகிறதா கெடுக்கப்படுகிறதா பகவானே? இது உங்களுடைய கவனத்துக்கே நாங்கள் விட்டுறோம் பகவானே. பகவானே, நிறைய சமூக வலைதளங்களில் தூய ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேர் ஒரு மண்டல கால விரதம் இருங்க அப்படின்னு சொல்கிறது அவங்களுக்காக உள்ளோ அவங்க விளம்பரத்துக்காகவும் இல்லை பகவானே. எல்லாருக்கும் பணிகளும் வேலைகளும் இருக்கத்தான் செய்கிறது. அவங்க ஐயப்பன் மேல் கொண்ட அன்பால் பக்தியால் நிறைய சமூக வலைதளங்களில் அவங்க ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து ஐயனோட புனிதத்தை காக்கிறதுக்கு நிறைய போராட்டங்களை நிறைய சவால்களை எதிர்கொண்டு தான் நாங்கள் இந்த வீடியோவில் பதிவிடுறோம் பகவானே. இதில் எனக்கான ஒரு வீடியோவோ இல்லை சமூக வலைதளங்களை பரப்புகிற ஐயப்ப பக்தர்களுக்காக வீடியோ இல்லை பகவானே. ஒரு ஐயப்பனோட புனிதம் காக்கணும், அனைத்து ஐயப்ப பக்தர்களும் ஐயனுக்கு புனிதமான ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கணும்னு தான் இவ்வளவு கஷ்டங்களையும் இவ்வளவு பணிச்சுமையில் இடையிலையும் இந்த சேவையை பண்ணிக்கிட்டு இருக்கு பகவானே. இது உங்களுக்கான ஒரு சேவையாக நினச்சி நீங்களும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா தான் இந்த ஐயனோட மகிமை ஐயனோட புனிதம் காக்கப்படும். ஏன்னா இப்போ இருக்கிற உலகத்தில் வந்து பகவானே எதையும் பொறுமையாக கடைப்பிடிக்கிறது இல்லை. உடனுக்குடன் உடனே பலன் கிடைக்கணும், உடனே தரிசனம் கிடைக்கணும், உடனே விரதம் இருந்து உடனே மாலை போடணும், உடனே ஐயப்பனை பார்க்கணும். இது வந்து தவறான அணுகுமுறை பகவானே. எல்லாருக்கும் ஒரு கால சூழ்நிலைகள் நேரங்கள் எல்லாம் இருக்கிறது. அதனால் தயவு கூர்ந்து உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கிறோம், ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து நீங்கள் ஐயனை தரிசிங்க. அதோட அருமை அதோட பலனை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். தயவு கூர்ந்து இனிமேல் பம்பையில் போய் மாலையை போட்டு இருமுடி கட்டி பம்பையிலே மாலை கட்டுற அந்த வைபவத்தை தவறான அணுகுமுறையை இனி வரக்கூடிய எந்த ஒரு ஐயப்ப பக்தனும் செய்யக்கூடாது என்பதுதான் சரணத்தால் சகலம் நடக்கும் சந்நிதியோட மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாக உங்களுடைய முன்வைக்கிற பகவானே. அதனால் முடிஞ்ச வரை அனைத்து ஐயப்ப பக்தர்களும் ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து உங்கள் ஊரிலேயோ உங்கள் அருகில் உள்ள கோயில்லையோ இருமுடி கட்டிட்டு புனிதமான பெருவழி பயணத்தில் தொடங்குங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு ஐயனுக்கு நம்ம செய்கிற கடமையாக இருக்கும் பகவானே. அதனால் அனைத்து ஐயப்ப பக்தர்களும் ஒரு மண்டல காலம் விரதம் இருங்க. அதே போல் சபரிமலையில் இப்போ கூட்ட நெரிசல் பற்றி நிறைய சுவாமிகள் கேட்குறாங்க. பகவானே, நம்ம வந்து ஐயனுக்காக ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கிறோம், புனிதமான இருமுடியை சுமந்து போகிறோம். இப்போ தேவசம் போர்டு நிறைய விஷயங்களை சிறப்பான ஏற்பாடுகளை கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. குழந்தைகள் முதியோர்களுக்கு தனி வரிசை அப்படின்றது சென்ற ஆண்டு சொன்னாங்க, ஆனால் நடைமுறைப்படுத்தலை. ஆனால் இந்த ஆண்டு பெருமையாக நம்ம சொல்லிக்கிறணும், சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் எந்த ஒரு சிக்கல்களும் அங்கே இல்லை. சென்ற ஆண்டு தவறுகளை இதே நம்முடைய சமூக வலைதளம் மூலியமாக யூடியூப் வாயிலாக அங்கே சுட்டி காட்டணும். இந்த ஆண்டு சிறப்பாக பண்ணுறதை நம்ம பாராட்டி தான் பகவான் ஆகணும். அதனால் அவங்களுடைய சிறப்பான ஒரு ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்க. அதுபோல் நம்மளும் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த பாதை வழியாக சரியாக போகணும். குறுக்கு பாதை வழியாக போய் எந்த ஒரு சிக்கல்களையும் ஆபத்துகளையும் மாட்டக்கூடாதுன்னு தான் நம்முடைய நோக்கம் பகவானே. எவ்வளவோ பொறுமையாக இருந்துட்டோம். ஐயனை தரிசிக்கும் போதும் அந்த பொறுமையை கடைபிடித்து ஐயனோட புனிதமான பதினெட்டாம் படி ஏறி நீங்கள் வேண்டியவருக்கு வேண்டுவரம் கொடுக்கக்கூடிய அந்த பகவானோட உங்களுடைய கோரிக்கையை முன் வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். அதே போல் இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் நிறைய பதிவுகளை பதிவிடுறாங்க. சமூக வலைதளங்கள் என்பது நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் பகிர்ந்து பகவானே. நம்முடைய ஞானத்துக்கு எது சரி எது தவறு என்று நீங்கள் தான் புரிஞ்சுக்கிறணும். இப்போ நிறைய சுவாமிமார்கள் வாபர் வாபுரனை பற்றி நிறைய வீடியோ வருது. நல்லா யோசிக்கணும் பகவானே. கடந்த பத்து மாத காலமாகவே இதை பற்றி யாருமே பேச முன் வரல. இப்போ ஏன் பேசுகிறாங்க அப்படின்னா புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மனச்சாட்சிக்கு விட்டுறேன். வாபர் வாபுரன் இருவரும் ஐயப்பனோட அவதாரத்தில் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறார்கள் பகவானே. அதனால் உங்களுக்கு வாபர் கோயிலுக்கு செல்லணும் அப்படின்ற ஒரு மனநிலை இருந்தால் தாராளமாக போகலாம். ஏன் அப்படி கேட்டீங்க அப்படின்னா பகவானே, இறை வழிபாடு என்பது நம்முடைய தனிப்பட்ட விரதம். ஆனால் ஒரு மண்டல காலம் விரதம் என்பது ஒரு பொது விரத முறை, பொது விதி. ஐயப்பன் வகுத்த விதியை நம்ம மாற்ற முடியாது. ஆனால் வாபர் கோயிலுக்கு செல்வதும் செல்லாமல் இருப்பதும் உங்களுடைய மனநிலையை பொறுத்து. எந்த ஒரு விரத முறையாக இருந்தாலும் நாம் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை பயணிச்சுட்டு போகிறது தான் நம்மளுடைய ஆன்மீகத்துக்கு சிறந்தது பகவானே. அதனால் தவறான வழிகாட்டுதல்களை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். அவதாரங்களில் உண்மையாக இருக்கிறதுனால தான் இன்னமும் சபரிமலையில் வாவர் பள்ளி நட இன்னும் அங்கே இருக்குது. அதனால் தவறான கருத்துக்களை நீங்கள் மனசில் ஏற்றிக்கிறாதீங்க. உங்களுடைய மன தூய்மைக்கு தீர யோசிங்க. எது சரி எது தவறு என்று யோசிங்க. யோசித்து ஒரு முடிவெடுங்க பகவானே. அதனால் ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து ஐயனோட புனிதத்தை காக்கணுன்றது சரணத்தால் சகலம் நடக்கும் சன்னதியோட வேண்டுகோளாக வைக்கிறோம். அதே போல் இதே போல் உங்களுக்கு ஐயன் சார்ந்த விஷயங்கள் எந்த சந்தேகமாக இருந்தாலும் நம்முடைய சரணத்தால் சகலம் நடக்கும் வாட்ஸ்அப்போட லிங்கை கீழே கொடுத்துருக்கோம். நம்முடைய யூடியூப் சேனல் கொடுத்துருக்கோம். உங்களுக்கான சபரிமலை அப்டேட்டுகளையும் விரத முறைகளை சார்ந்த சந்தேகங்களையும் உடனுக்குடன் தெரிவிக்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம் பகவானே. சுவாமி சரணம், சுவாமியை சரணம் ஐயப்பா.